ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது: இந்த ராத்திரியில் நான் எகிப்து தேசம் எங்கும் புறப்பட்டு போய் பார்வோனுடைய தலைச்சன் பிள்ளை முதற்கொண்டு மனிதர்கள் முதற்கொண்டு மிருகங்கள் வரைக்கும் எகிப்து தேசத்தில் உள்ள அனைத்து தலைச்சுகளை எல்லாம் அதம் பண்ணுவேன். எகிப்து தேவர்கள் மீது நீதியை செலுத்துகிற தேவனாகிய கர்த்தர் நானே, செலுத்துவேன் நானே கர்த்தர் என்று சொல்றார். எகிப்து தேவர்கள் மீது நீதியை செலுத்த கர்த்தருக்கு என்ன வந்துச்சு? கர்த்தர் ஏன் எகிப்தின் தேவர்கள் மீது நீதியை செலுத்த வேண்டும் என்று சொன்னால், நம்ம ஒரு எண்பது ஆண்டு காலம் பின்னாடி போனால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, மோசேவின் பிறப்புக்கு பிறப்புக்கு முன்னாடி நிறைய சம்பவங்கள் நடக்கிறது. பதினோராம் அதிகாரத்தில் மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினாலே அவர்களை தலைக்கை செய்தார். எதற்காக? எகிப்தியர் எப்பிர எபிரேயருடைய பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளானா ஸ்திரீகள், எபிரேய ஸ்திரீகள், பிரசவத்துக்கான ஸ்திரீகள் மனையில் மேல் அமர்ந்திருக்கும் போது ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள் என்று சொல்லுகிற போது எபிரேய மருத்துவச்சிகள் அதற்கு இணங்கவே இல்லை. இங்கே ஒரு நல்ல விஷயம் பார்க்கணும். எபிரேய மரு எபிரேயருடைய பிள்ளைகளை கொல்ல எபிரேயருடைய மருத்துவச்சிகள் பார்வோனுக்கு இணங்கவே இல்லை. கர்த்தர் அதனால் அவர்களை தலைக்கை செய்தார். சில நேரம் பண ஆசையில் என்ன வேணால் அந்த உலகத்தில் செய்கிறாங்க. கர்த்தர் தான் கிருபையாக காப்பாற்றணும். அல் அடுத்தது பாருங்க, இரண்டாவது ஒரு காரியத்தில் அவரே ஒரு சட்டத்தை போடுறார். பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் நதியில் கொண்டு போய் போட்டுருங்க அப்படிங்கிறார். எத்தனை பெற்றோருக்கு எவ்வளோ வருத்தம் இருந்திருக்குல்ல, எவ்வளோ காலம் அந்த சட்டம் அமுலில் இருந்தது நமக்கு தெரியாது. அந்த சட்டத்தில் அமுலில் இருந்த நாட்கள் வரைக்கும் சொல்கிறேன். அந்த அம்மா மோசே பிறந்த பிற்பாடு அவன் அழகுள்ளவன் என்று கண்டு மூன்று மாதம் வரைக்கும் ஒளித்து வைத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ எத்தனை குழந்தைகள் பறிகொடுத்திருப்பார்கள், எத்தனை குழந்தை பறிகொடுத்த தாயாருடைய கண்ணீர், தகப்பனுடைய கண்ணீர், உறவினுடைய அங்கலாய்ப்பு. ஏன்னா அந்நிய தேசத்தில் அடிமைகளாக இருக்கும்போது அந்த தேசத்தின் அதிபதி என்ன சொல்கிறானோ அதுதான் நடந்தாக வேண்டும். ஆனால் ஆண்டவர் பொறுமையாக இருந்தார். அல்லேலூயா. எண்பது ஆண்டுகள் மோசே நாற்பது ஆண்டுகள் அரண்மனையில் வளர்க்கப்படுகிறார். நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்க்கிறார். அடுத்த நாற்பது ஆண்டு துவக்கத்திலே அழகாக வந்து தேவனுடைய ராட்சிய ஜனங்களை விடுவிக்கும்படி பேசுகிறார். இப்படி புறப்படுகிற சமயத்தில் தான் கர்த்தர் சொல்றார், நான் எகிப்து தேவர்கள் மீது நீதியை செலுத்துவேன். எபிரேயருடைய குழந்தைகளை கொண்டு போய் தண்ணியில போட்டுட்டு மரிக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்து போட்டுட்ட பிற்பாடு நிறைய குடும்பங்கள் செஞ்சிருங்கல்ல. அப்போ எகிப்தியர்கள் அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. தேவ பிள்ளையை நீ துக்கப்படும் போது அநேகர் சந்தோஷப்படுவாங்கல்ல. இந்த எகிப்தியர்கள் துக் எகி எபிரேயருடைய துக்கம் எகிப்தியருக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அதனால தான் ஆண்டவர் எண்பது ஆண்டு காலம் கழித்து சொல்லுகிறார், நான் எகிப்து தேவர்கள் மீது நீதியை செலுத்துவேன். அல்லேலூயா. தேவ ஜனங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எவர் மீதும் கர்த்தர் நீதியை செலுத்த வல்லவராய் இருக்கிறார்.
உனக்கு விரோதமாக எழும்புகிற யாராக இருந்தாலும் அவர்களுக்கு விரோதமாக கர்த்தர் தம்முடைய நீதியை ஏற்ற காலத்தில் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார், நீதி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார். உங்களுக்கு விரோதமான காரியங்களுக்கு குறித்து பயப்படாதீங்க. பாஸ்டர் எண்பது வருஷம் ஆகுமா நீங்கள் கேட்கலாம், கவலைப்படாதீங்க, கர்த்தர் சீக்கிரம் நியாயம் செய்வார். அல்லேலூயா. தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற விஷய கூப்பிடுகிற விஷயத்தில் பொறுமை உள்ளவராயிருந்து சீக்கிரத்தில் நியாயம் செய்வார் என்று சொல்லி லூக்காவின் புஸ்தகத்தில் அழகாக ஒரு உதாரணத்துக்கு, ஒரு ஜெபத்துக்கு உதாரணத்துக்கு கர்த்தர் சொல்கிறார். அதனால் உங்களுக்காக நியாயம் செய்வார். எகிப்தின் தேவர்கள் மீது நீதியை செலுத்தின கர்த்தரை தான் நீங்கள் ஆராதிக்கிறீங்க. சீக்கிரம் நியாயம் செய்வார் என்று சொல்லிய அந்த தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க. அவர் உங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.